வலி இருக்கா அம்மாச்சி?
ஆஹா.
மனசு விட்ட மாதிரி ஆயிப்போச்சா உங்களுக்கு? இங்க பாருங்க, நீங்க இருக்கிறது தான் எங்களுக்கு பெரிய தெம்பே. அந்த படுபாவி நம்மள என்ன புதுசாவா படுத்துறான்? நீங்க அதையெல்லாம் மனசுல உலட்டிக்காம இருங்க.
அத்தை, நான் போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
மதனிக்கு விஷயம் தெரியுமா தம்பி?
சொல்லிட்டேன் அத்தை, அம்மா வந்துட்டு இருக்கு.
ஏ ஏ இந்தா எங்கடி போற?
சாரதா போடி, போய் என்னன்னு பாரு.
தம்பி மாத்திரை வாங்க போயிருக்கு, வந்துரும் அத்தை. நான் அவளை போய் என்னன்னு பாக்குறேன்.
ம்.
ஏய் காவேரி, ஏய் நில்லுங்கிறல, என்னடி? ஏய் சொல்லிக்கிட்டே இருக்க, நிக்காம போய்கிட்டு இருக்க, நில்லு.
என்னம்மா
நீ பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்க, இப்ப எங்கடி போற? பேசிக்கிட்டு இருக்கும் போதே இப்படி வெறி பிடிச்ச மாதிரி கிளம்பி வர.
வெறி புடிச்ச மாதிரி எல்லாம் இல்ல, வெறி தான் புடிச்சிருக்கு. பசுபதிய நான் கொன்னுடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
நீ எதுக்குமா பயப்படுற? நான் அவன் கதையை இன்னையோட முடிக்க போறேன். அவனால நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே போதும். அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்ம யாரையுமே அவன் நிம்மதியா வாழ விட மாட்டான். லோக்கல் அரசியல்வாதியில இருந்து போலீஸ் வரைக்கும் அவனுக்கு செல்வாக்கு இருக்கு. அவன் பக்கம் தான் நின்னு எல்லாரும் பேசுறாங்க. இங்க நமக்கு நியாயம் கிடைக்கவே கிடைக்காதுமா. அவனை கொல்றதுதான் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் ஏய் திரும்ப அதையே பேசாதடி. அவன் நம்ம கோவத்தை தூண்டி விட்டு அவனுக்கு சாதகமா அதை பயன்படுத்திக்கிறான். காலையில நீ பொருள் எடுத்துட்டு வந்து நின்னல்ல, அவ அதை எப்படியெல்லாம் இட்டு கட்டி நமக்கு எதிரா திருப்பி விட்டான்னு பார்த்தல்ல. வாங்காத கடனுக்கு வட்டியும் அசலும் கொடுக்க சொல்றான். நீ இப்படி நாலு பேரு கேக்குற மாதிரி அவனை கொல்ல போறேன்னு சொல்ற. இதெல்லாம் நமக்கு எதிரா சாட்சியா நிக்குண்டி. அவசரப்பட்டு வாய விடாத.
நான் அவனை நிஜமாவே கொல்லதாமா போறேன். நம்பிக்கை துரோகம் பண்ணி என் அப்பாவை கொன்னான். செய்யாத தப்புக்கு விஜய கொண்டு போய் ஜெயில வச்சான். இப்ப நம்ம வாங்காத பணத்துக்கு வீட்டை எழுதி கேக்குறான். தோ இப்ப கூட பாட்டியோட உசுருக்கு ஓலை வைக்கிற மாதிரி மன உளைச்சலை கொடுத்திருக்கான். தப்பே பண்ணாம நாம இத்தனை கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு அவனை ஒரே அடியா கொன்னுட்டு தண்டனை அனுபவிச்சுக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்களாவது நிம்மதியா இருப்பீங்கல்ல?
ஐயோ, அவனை கொண்டுட்டு நீ ஜெயிலுக்கு போயிட்டா நாங்க எப்படி நிம்மதியா இருப்போம்? கோவத்துல அறிவு கட்டத்தனமா பேசாத. முதல்ல வா போலாம்.
மா மா விடுமா,
வாடி. கிறுக்குத்தனமா ஏதாவது பேசாம வாடி. வாடிங்கிறல, வா வாடி.
மா மா விடுமா, என்னால முடியாதுமா.
பாத்துக்கலாண்டி. நீ வீட்டை பத்தி யோசிச்சு நாங்க கஷ்டப்படுறத சகிச்சுக்க முடியாம தானே பசுபதி மேல உனக்கு இவ்ளோ ஆத்திரம் வருது.
எனக்கு அந்த வீடெல்லாம் பெருசு இல்லடி. அந்த வீட்டை உங்க எதிர்காலத்தை யோசிச்சுதான் நான் பாதுகாக்க நினைச்சேன். ஆனா அதனாலேயே என் பொண்ணுங்க வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டம் வரும்னா எனக்கு அந்த வீடு கூட வேணாண்டி. நீங்க நல்லா இருந்தா போதும்டி. உங்க அப்பாவே போயிட்டாரு, அவரு சம்பாதிச்ச வீடு போனா போயிட்டு போகுது வீடு.
மா
நம்மளால சட்டப்படி மீட்க முடியுமான்னு பாப்போம், இல்லன்னா போயிட்டு போகுது விடுடி.
மா, நீ ஏம்மா அவன்கிட்ட விடணும்? நீ இப்படி மனசு விட்டெல்லாம் என்கிட்ட பேசாத. அந்த வீட்டை நான் உனக்கு மீட்டு கொடுக்காம நான் ஓய மாட்டேன்.
சரிடி, அப்படின்னா நம்ம சட்டப்படி பாத்துக்கலாம். நீ வா. உன்னை கெஞ்சி கேக்குறேன்டி, இருக்கிற துயரத்துல நீயும் படுத்தாத. வா போலாம், வாடி. ஐயோ ஐயோ, என்னங்க? ஐயோ
அம்மா அம்மா இருமா, அழாதம்மா.
ஐயோ ஐயோ, வீடு போனா போட்டோன்னு பெரிய இவளாட்டம் சொன்னேனேடி. ஆனா இப்படி எல்லாம் பார்த்தா என் ஈர கொலைய புடுங்கி போட்ட மாதிரி இருக்குடி.
அம்மா, நம்ம இப்ப பேக் எடுக்க தானே வந்தோம், வா நம்ம எடுத்துட்டு கிளம்பலாம்.
இதையெல்லாம் எப்படி இப்படியே போட்டுட்டு போறது?
நீ தானம்மா சொன்ன அப்பாவே போயிட்டாரு, இதெல்லாம் போனா போகட்டும்னு.
நொந்து போய் நிக்கிறேனேடி, நீ உன் பங்குக்கு நோகடிக்கிறியேடி. ஏன்டி இப்படி பண்ற?
இதுக்குதான் நான் அந்த நாயை கொன்னுட்டு வரேன்னு சொன்னேன். இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கான் பாத்தியா? இதெல்லாம் பார்த்தா எப்படிமா தாங்கிக்க முடியும்? மா மா வா.
ஐயோ ஐயோ ஐயோ
மா, என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ,
என்ன வேணும்னு சொல்லுமா. மா, என்னம்மா மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இருடி.
சரி என்னன்னு சொல்லு, நானும் தேடுறேன்.
ஐயோ போச்சே போச்சே,
என்ன போச்சு? என்னம்மா ஆச்சு? என்ன பாரு, என்ன
வீட்டோட பத்திரம்டி குமர தம்பிக்கிட்ட வாங்கி இதுல தாண்டி வச்சேன். ஆஸ்பத்திரிக்கு போற அவசரத்துல எடுத்து வைக்காம போயிட்டேன்டி.
மா?
இப்ப காணுமே, நான் என்ன பண்ணுவேன்?
தங்கச்சி, பத்திரம் தானே, பத்திரமா இருக்கு. அந்த டாக்குமெண்ட் இருக்குல்ல, அது ஒண்ணுதான் சிக்கல் எனக்கு குறையா இருந்துச்சு. என்னதான் அந்த வீட்டை வச்சு சந்தானம் கையெழுத்து போட்டதா பாண்டு பேப்பரை காட்டினாலும் அடமான வச்சதுக்கு சாட்சியா இந்த வீட்டோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட இருந்தா தானே அதுக்கு பவரு. என்ன தங்கச்சி, சாபம்னு தோணுதா? என்ன உன் சாபம்லாம் பளிச்சிருந்ததுன்னு வையேன், நான் பல தடவை செத்து போயிருப்பேன். அது என்னன்னே தெரியல, உன் சாபம்லாம் பலிக்கவே மாட்டேங்குது. இதுல ஃபன் என்னன்னா, நீங்க சாபம் விட விட எல்லாமே எனக்கு சாதகமாவே அமையுது. ஆமா
ஆமாப்பா, நல்லவங்க சாபம் விட்டாதானப்பா பலிக்கும். இவங்கள மாதிரி சந்தர்ப்பவாதிகளுக்கு கடவுள் அப்போதான் வைப்பாரு. என்னடி ரொம்ப நல்லவ மாதிரி லுக்கு விடுற? நீ சந்தர்ப்பவாதி இல்லங்கிறியா? நிவின லவ் பண்ண வச்சு அப்புறம் அவனை விட பெரிய பணக்காரன் ஒருத்தன் கிடைச்சதும் நிவினை கழட்டி விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணுது எவ்வளவு கேவலம் இல்ல? இதுக்கு பேர் தான் சந்தர்ப்பவாதி. கிடைச்ச மாப்பிள்ளைய விடக்கூடாதுன்னு குடும்பமா சேர்ந்து டிராமா பண்ணி யமுனாவ நிவின் தலையில கட்டி வச்சீங்களே, அதுக்கு பேர் என்ன? சந்தர்ப்பவாதி தானே?
ஆ
ராகினி வேணாண்டி, இப்படி எல்லாம் உங்க அப்பா மாதிரி அநியாயமா பேசாத, ஒழிஞ்சு போயிருவேன்.
என்ன சரதா, என் பொண்ணுக்கு சாபம் விடுறியா நீ?
ஆமா, ரொம்ப நல்ல பொண்ண பெத்து வளர்த்திருக்கல, சீராட்டி பாராட்டுறதுக்கு.
ஆ.